திடீர்னு ஆக்சிலேட்டரை திருக்கிட்டாரு. இங்க காலேஜில் நடந்த விளையாட்டு போட்டியில பசங்களும் விளையாண்டுருக்காங்க. ஆனா மொத்த கூட்டமும்
அடா பாவீங்களா.
பொண்ணுங்க விளையாடுற கபடி மேட்சுக்கு தான். இந்த போர்டை வாசிங்க, அனிதா குளிக்கும் இடம்.
அனிதா குளிக்கும்.
Hi, I'm Sujitha.
Dhanaraj.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரியில நடந்த சிறப்பான நூறு காமெடி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க.
புது பைக் எடுக்கிற எல்லாருமே எலுமிச்சை பழத்தை ஏற்றி தேங்காயை உடச்சி தான் வண்டி எடுப்பாங்க. அப்படி இவரும் புது பைக்குக்கு தேங்காயை உடைக்கும் போது
பக்கத்துல போன வண்டி வீல்ல ஏத்தி உடஞ்சிருச்சு.
எரிஞ்சே உடையாத தேங்காய் பைக் ஏறினதும் உடஞ்சிடுச்சு.
ஆக மொத்தத்துல தேங்காய் உடஞ்சிடுச்சு.
ஜிம்ல இவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த லேடி
ஐயோ, அவன் மூஞ்சில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
போக வேற இடம் கிடைக்கலன்னு அந்த கேப்புக்குள்ள போக நினைச்சிருக்கு.
அவன் மூஞ்சில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
குரங்குங்க ஒரு பொருளை அசால்ட்டா திருடிடும்.
ஆமா, குரங்கும் சரி பூனையும் சரி.
அப்படி உத்தரப்பிரதேஷ் பிருந்தாவனில் நடந்த சம்பவம் தான் இது. இங்க குரங்கு திருடினது ஒருத்தருடைய ஐபோனை.
ஐயோ ஐயோ,
அதை எப்படி வாங்கியிருந்தாங்கன்னா, ஒரு ஃப்ரூட்டியை தூக்கி போட்டதும் ஐபோனை விட்டுட்டு அதை பிடிச்சிடுச்சு. மொபைலில் பேட்டரி ப்ராப்ளம் ஆயிருக்கு.
பரவாயில்லடா, நல்ல டேலண்டரா.
பேட்டரி தானே ப்ராப்ளம், அதுக்கு இவன் கண்டுபிடிச்ச தீர்வு.
ஏ பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
என்னடா இது,
காமிச்சிட்டா.
இந்த கிரிக்கெட் மேட்ச்ல இந்த கீப்பர் பிடிச்சிருந்த கேட்ச் இருக்கே,
டைரக்டா செல்லோட பின்னாடியே உருவிட்டு உள்ள போட்டிருக்கான் பேக் போர்டை. கால் இல்லப்பா அவருக்கு, ஆனா கேட்ச் நல்லா பிடிச்சாரு பாருப்பா.
கிரிக்கெட் மேல அவர் வச்சிருக்கிற ஆர்வம் உண்மையிலே மெய் சிலிர்க்க வைக்குது.
உண்மைதான், சரியான கேட்ச். அதனால கால் முடியலன்னாலும் மிஸ் பண்ணல.
அவருடைய இந்த கேட்சுக்கு ஒரு லைக் கொடுப்போம். எத்தனை லைக்ஸ் அவருக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். இவங்க கப்பலுடைய குவாலிட்டியை செக் பண்ணும்போது இவரு
என்னடா இது, விரலாலே ஓட்ட விழுந்துட்டு அவன் விரல பவரா.
खत्म, bye bye, tata, good bye, गया.
குட் பை.
ஷோரூமுக்கு பைக் வாங்க வந்தவர் திடீர்னு ஆக்சிலேட்டரை திருக்கிட்டாரு.
எதுக்குடா வேண்டாத வேலை உனக்கு?
ஆத்துல போட்ல போற மாதிரி இவங்க எது மேல போறாங்க பாருங்க.
என்ன
ஐஸ் கட்டியா?
ஐஸ் கட்டி மேல அசால்ட்டா போயிட்டு இருக்காங்க.
அது? ஆமாப்பா, ஐஸ் கட்டி தான்ப்பா.
நம்ம ரோட்ல நடந்து போகும்போது எதுக்குனாலும் தயாரா தான் இருக்கணும், இவரை மாதிரி.
ஐயோ,
சரியான ஜம்பி.
நம்ம வீட்டு சாவிய ஷூ கடியில வச்சுட்டு போறதுக்கு பதிலா
This is a fake rock with a secret compartment where you can hide your house keys so no one
இப்படி இது உள்ள
எப்படா
பத்தியா இல்லையா?
வச்சுக்கலான்னு ஐடியா கொடுத்துருக்காங்க.
கண்டுபிடிப்பீங்க?
ஆனா விளைவு,
சரி, கல்லு மிக்சிங் ஆயிடுச்சுன்னா அவன் எப்படி கண்டுபிடிப்பான்?
அதுதான் நானும் சொல்றேன். தேடிட்டு இருக்கான் பாருங்க.
தேடிக்கிட்டு இருக்கான் தான்.
இந்த டீ கடையில பாலை அடுப்புல வச்சிருக்க சரி, ஏன்டா சிலிண்டரையும் சேர்த்து அடுப்புல வச்சிருக்க?
அச்சோ, சிலிண்டர் தூக்கி வச்சிருக்கான் பாருங்க.
அட அறிவாளியே.
டேய், வெடிச்சா கடையே இருக்காது.
பணியாத்தியா?
இந்த பொண்ணு அந்த தடுப்பை தாண்டி போயிருந்தது.
ஹே பிரபு.
ஆனா இவரு தணலுக்காக இந்த கறியை எரிய வைக்கிறது சுலபம் இல்லை. அதுக்கு இவர் யோசிச்ச ஐடியா இருக்கே.
You you are a very talented person.
ஏய், பஸ்ல இந்த silencer இருக்குல்ல,
Yes, everything everything is possible in Africa.
அதுல இருந்து இந்த ஏர் வருதுல்ல, அதை வச்சு
ட்ரெயின் எந்த அளவுக்கு ஆடாம போகுதுன்னு பாருங்களேன்.
ட்ரெயினை பத்தியா இல்லையா?
இந்த ட்ரெயின் என்ன ஸ்பீட்ல போகும்னு நினைப்பீங்க? ஆத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீட்ல
பாருங்களேன், கொஞ்சம் கூட
ஐயோ,
போயிட்டு இருக்கு.
சேக்காதுங்க.
என்ன வேகம் பாரு, முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல போகுது.
இங்க சறுக்கிக்கிட்டே வந்த குப்பை தொட்டி.
நம்ம ட்ரெயின்ல ஏறி இருந்தாக்கா அவன் சொல்லியிருப்பான், என்னடா இது, இது போய் அதை அடிச்சு ரெண்டு.
சரி தண்ணி தான் இல்லை, இளநியாவது வெட்டி கொடுங்கன்னு கேட்கும்போது
அட கருமமே,
அட கடவுளே,
என்னங்களா இது, இளநியோட சைஸுக்கும் உள்ள இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை.
இந்த மாதிரி ஒரு இளநீரை பார்த்ததே இல்லையே.
தேங்காவோட சைஸுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை.
புஷ்பா படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டாரான்னு தெரியல. வெளியே பார்க்க ஜல்லி அள்ளிட்டு போற மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ள
என்ன அது
எவ்வளவு கேப் இருக்கு பத்தியா இல்லையா?
எவ்வளோ பெரிய கேப் இருக்குன்னு பாருங்க.
மேல பார்க்க ஜல்லி மாதிரி இருக்கு, உள்ள அவ்வளவு பெரிய கேப் இருக்கு.
எல்லாரும் வீட்டு முன்னாடி கோலம் போட்டு தான் பார்த்துருப்போம். ஆனா இந்த அக்கா
மக்கா மக்கா, தோசையிலேயே கோலமா?
தோசையிலே சொல்லணும், வேற லெவல்.
இதெல்லாம் உனக்கு தான் யூஸ் ஆகும்.
தோசைக்கல்லையே புள்ளி வச்சு கோலம் போட்டுட்டாங்க.
விளக்கு ஏறி எடுத்துருச்சு வேறு.
இதை பார்க்கும்போது அவர் ஏதோ டிசைனுக்காக கட் பண்றான்னு நினைப்பீங்க. அதான் இல்லை, வெளியே எவ்வளோ வெள்ளம் போகுதுன்னு பார்க்க கேட்டை திறந்தாரு.
அட பாவி,
हे हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद,
பிரபு, ஐயோ வெள்ளத்துல கேட்டே போயிடுச்சு.
கேட்டும் வெள்ளத்தோட போயிடுச்சு.
प्रेमानंद, ये क्या हुआ?
நார்மலா பிறந்தநாள் கொண்டாடுறது இப்படி, ஆனா அதுவே கறிக்கடைக்காரர் பிறந்தநாள் கொண்டாடினா
ஐயோ
அது
ஏ வெட்டுறப்பா சாப்பாடையே. அவ்வளவு ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, உனக்கு தெரியுதா இல்லையா? சாதம் அது. ஆமா சாப்பாடு தான்.
இந்த தொப்பிக்குள்ள இருந்து புறாவை எடுக்கிற மேஜிக்கை நிறைய பேர் பண்ணி பார்த்துருப்போம். அதை எப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை மெஜிஷியனே ரிவீல் பண்ணியிருக்காரு. இவர் ஸ்ட்ரீட்ல அந்த மேஜிக்கை பண்ணும்போது பில்டிங் மேல இருந்து ஒருத்தன் தெளிவா வீடியோ எடுத்து போட்டான்.
பத்தியா இல்லையா?
அந்த துணி ஸ்ட்ரிங் மூலியமா ஃபுல்லா உள்ள இழுத்ததும் அந்த பக்கம் மறைச்சு வச்சிருந்த புறா வெளியே வந்துடுது.
மேல இருந்து ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டான்.
சாதாரணமாவே குரங்குங்க சாப்பாடை பிடுங்கி திங்கிறத பார்த்துருப்போம். ஆனா இங்க நடந்த காமெடியை பாருங்க. இந்த பொண்ணு குரங்குங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்க நினைச்சிருக்கு.
என்னது அது?
ஆனா குரங்குங்க
ஐயோ மோந்து வந்து தூக்கி போட்டுடுச்சு.
ஐயோ, சரியான மொக்க.
சப்வே சஃபர்ல இப்படி சறுக்கி பார்த்துருப்பீங்க.
ஐயோ வெறுத்திருக்கும் அது.
அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி இவன் நிஜத்துலயும் சறுக்கி இருந்தான் பாருங்க.
ஏய் தம்பி சூப்பரா போறான்.
நாய்ங்க எப்பவும் கேட்டுக்கு இந்த பக்கம் தான் அதுங்க வீரத்தை காட்டும்.
சத்தியா இல்லையா? அது அந்தாண்ட நிக்கும் போது குலைக்காம ஏறி குதிச்சு இந்தாண்ட வந்து குலைக்குது பாரு.
இவர் பைக்கோட பெட்ரோல் டேங்க் மூடிய பாருங்களேன்.
மேக்னெட் பாது.
இந்த மேட்ச்ல ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் எடுக்கணும். என்ன நடந்ததுன்னா,
ரெண்டு இருக்கு.
இவங்க ரெண்டு பேருமே கேட்ச் பிடிக்காம விட்டானோ பாரு, ஜெயிச்சுட்டானோ அவனும்.
பைக் ஓட்டுற எல்லாருக்கும் இப்படி திருப்பணும்னு ஆசை இருக்கும்.
அட பாவி பயலுல.
ஆனா நிஜத்துல நடக்கிறது
ஏய்
How I really look.
வெள்ளத்தப்பம் சிக்காம இருந்த சம்பவம் தான் இது. வெள்ளம் பாலத்தை கிராஸ் பண்ணிட்டு இருக்கும்போது
ஏய் அங்க பாருடா, ஒருத்தவங்க இதுவே இல்லாம கை கார் கை விழுகிறான்.
அங்க இவர் காரை நிறுத்தி காரை கழுவிட்டு இருக்காருங்க.
யாரா அவன்? ஏய், எனக்கு எனக்கே உன்னை பார்க்கணும் போல இருக்குடா. எவ்வளவு சின்சாரிட்டியா வந்துட்டாங்க.
வெள்ளத்துல காரை கழுவுன முதல் அவன் தான்ப்பா.
இந்த மாதிரி ஒரு நாலு டிரைவர் வாங்கடா, நாலு கார் வாங்கி விடுறேன்.
சிறப்பான சம்பவம்.
இந்த மீமை பாருங்க. ஃபேக் ஐடின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு வெளியே கூப்பிடுறான் தம்பி.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பைத்தான் படிச்சா ஸ்கோப் இருக்குன்னு இருக்காங்க. அதனால இந்த தவளையும் பைத்தானை படிக்க இறங்கிடுச்சு.
பைத்தானோட ஆழத்தை பார்க்காம விட மாட்டேன்டா.
எப்படிப்பட்ட பாலத்து மேலே இவங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
ஐயோ, ரொம்ப ரொம்ப டென்ஷன்.
எல்லா ஊர்லேயும் சம்பவம் நடந்த அப்புறம் தான் ஆக்ஷன் எடுப்பாங்க போல.
ஆமா,
கிரிக்கெட் பால் ஸ்டெம்பில் பட்ட அவுட்டு தானே, ஆனால் இந்த மேட்ச்ல அவுட்டு கொடுக்கல. அட நீங்களே சொல்லுங்க, இது அவுட்டா இல்லை நாட் அவுட்டா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கொடுக்குறான். அவுட்டு இது.
எலக்ட்ரிக் பைக் வாங்குறது சரி, இந்த அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்களாம் எப்படி சார்ஜ் போடுவாங்க? இவரை பாருங்க, ஜன்னல் வழியா கனெக்ஷன் இறக்கிட்டாரு.
ஜன்னல் வழியா கனெக்ஷனை இறக்கிட்டு கூடையில வச்சிருக்கான் பாரு.
பீகார்ல மரத்தை வெட்டக்கூடாதுன்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான்,
ஐயோ கடவுளே.
நடு ரோட்ல பாரு மரத்தை.
அதுக்குன்னு இப்படியாட ரோட போட்டு வைப்பீங்க?
இங்க பாரு,
ஐயோ,
பகல்ல சரி, நைட்ல வண்டி ஓட்டுறவன் நிலைமை.
முடிஞ்சு போச்சு சோலி.
மரத்தெல்லாம் எடுத்தாங்க ரோடு போடுவாங்க.
மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸோட நேம் போர்டு
ஆஹ் ரோட போட்டு சைனீஸ்ல போது போல் இருக்கு.
मंकीस्ता किंकिस्ता किंकिस्ता पायासा।
இதை யாரா படிச்சு பஸ்ல ஏறுவா?
என்னங்கடா சைனீஸ் மொழியில போர்டை வச்சிருக்கீங்க? சொன்னா கேளு, நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது, கடிக்கிறதுக்குள்ள ஓடிடு.
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும். இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். இந்த போர்டை வாசிங்க. அனிதா குளிக்கும் இடம்.
அனிதா குளிக்கும்
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद,
ஐயோ,
பேட்டே இல்லைனாலும் நாங்கள் பேட்மிண்டன் விளையாடுவோம்டா.
தாமரை தட்டு அடிச்சிட்டு இருக்கான் அப்புறம்.
ये क्या हुआ?
எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியல.
तालाब में पानी आ गया, गामछा भी खुल गया मेरा लंगटी, ये देखिए।
மிஸ் பண்ணாம அடிக்கிறான் பாரு.
ஒரு தட்டை வச்சு எம்புட்டு அழகா விளையாடுறான் பாருங்க. இங்க காலேஜில் நடந்த விளையாட்டு போட்டியில பசங்களும் விளையாண்டுருக்காங்க. ஆனா மொத்த கூட்டமும்
அடா பாவிங்களா,
பொண்ணுங்க விளையாடுற கபடி மேட்சுக்கு தான். நைட்டு ஃபுல்லாக காவல் காத்திருக்கும் போல, தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியல.
ஐயோ,
பாவம்.
ஒரு பேட்மிண்டன் கேம்ல விளையாட வாய்ப்பு கிடைக்கும்னு பொறுத்திருந்தவர் பொறுமையை இழந்து
தள்ளி போடுற பாரு.
ஆர்டர் பண்ண பிரியாணியை சர்வ் பண்ணும்போது முட்டை.
முட்டை தனியா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு ஆர்டிஸ்ட் சிம்பிளா கையை எப்படி வரைகிறதுன்னு சொல்லி கொடுத்துருந்துருக்காரு.
ஓகே,
ரொம்ப ஈஸின்னு அது நம்ம ட்ரை பண்ணா
அங்க பாரு.
கூப்பிட்டாங்களேன்னு கிரிக்கெட் விளையாட போனா ஒருவேளை சின்ன வயசுல நம்மளையும் இப்படி தான் அவுட் பண்ணியிருப்பாங்களோ.
ஆமாண்டா, பண்ணுவானுங்க, என் கூட உள்ளவனுங்க பண்ணுவானுங்க.
பங்க்ல யாரும் இல்லை, சரி பெட்ரோல் போட்டு போயிடலாம்னு நினச்சான்.
அடக்கடவுளே.
ஆனால் அவன் போட்டது பைக்குக்கு டீசல்.
ஐயையோ.
இந்த லேடி இண்டிகேட்டர் போட்டது லெஃப்ட்ல, ஆனால் திரும்பினது.
சூப்பரு.
பத்தியா இல்லையா இந்த அறிவாளிய?
இவர் நடந்து வரும்போது கீழே ஒரு பர்ஸ் பணத்தோட கிடந்திருக்கு.
அது பர்ஸ் இல்ல, ஒரு ஆட் ஆட் கொடுத்துருக்காங்க.
சரி யாரோடதா இருக்குன்னு எடுத்து பார்த்தா
ஏய், அட பாவிங்களா,
ஆமா.
இந்த கடையோட விளம்பரம் இருந்திருக்கு. எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க.
அந்த கடையோட விளம்பரம்
பைக்ல போகும்போது நீங்க யாரும் இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
பத்தியில புடிச்சிட்டான்
ஓ, பால தூக்கி போட்டு விளையாடுற மாதிரி.
மனதைரியம் எல்லாருக்கும் முக்கியம்தான்.
புடிச்சிட்டான். எது மேல ஏறிக்கிட்டு இருக்கு பாரு.
ஆனா இவரோட மனதைரியம்
ஐயோ
ஒரு கேம் ஒண்ணு விளையாடுவோம்ல, போகும்போதே பெட்ரோல் போட்டுட்டுலாம் போவோம்ல, அந்த மாதிரி இருக்கு அதை பாக்குறதுக்கு.
இந்த தமத்துண்டு பறவை சிறுத்தை எப்படி ஏமாத்திருந்ததுன்னு பாருங்க.
யாரு எப்படி உட்காந்துச்சு பாரு.
என்னையவே ஏமாத்திட்டியான்னு
அங்கிருந்த கல்லை இவர் ஓரமா தள்ளி விட்டு இருந்திருக்காரு. ஆனா அடுத்து என்ன நடந்ததுன்னு பாருங்க.
அதாவது ரிவர்ஸ்ல வருது.
அது ரிவர்ஸ்ல வந்தா எங்க தள்ளனா அங்கேயே வந்து நின்னுது. எப்படி தட்டி விட்டு யோசிக்கிட்டா பாரு. அது எப்படி சாஞ்சுது?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது காமெடிலாம்? தரமான சம்பவங்கள்லாம் எப்படி இருந்தது? எனக்கு பிடிச்சது அதுல ஒரு ரெண்டு விதமான காமெடி. ஒன்று, இந்த ட்ரெயின் போகும்போது அதுல ஒரு ரூபா காயின் வச்சால அதுல முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல போகுது. அந்த காயின் கொஞ்சம் கூட ஷேக் ஆகவே இல்லை, அப்படியே ஸ்டாண்டர்டா செம்ம ஸ்மூத்தா போயிருக்கு, ஸ்டாண்டர்டா நின்றுச்சு.
ஆமா, செம்ம போயிருக்கு பாருங்க அப்ப.
இதே நம்ம நாட்டுல உள்ள ட்ரெயின்ல ஏறி இருந்தானா மனுஷனே பிறண்டு விழுந்திருப்பான், மனுஷனாலே உட்கார முடியாது
ஆமா, அந்த தண்ணி ஒரு தண்ணி கூட குடிக்க முடியாது ட்ரெயின்ல போகும்போது.
அந்த அளவுக்கு நம்ம ட்ரெயின் இருக்கு. அவங்க ட்ரெயின் அவ்வளோ ஸ்பீடு போயும் சின்ன ஷேக்கிங் கூட இல்லை.
ஆமா.
அடுத்தது இன்னொரு ஹைலைட் என்னன்னா, ஒரு மேஜிக் பண்றவன் தொப்பி உள்ள இருந்து புறா எடுக்கிறான். அவனை ஆப்போசிட்ல கேமரா வச்சு மக்களுக்காக அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். மேல இருந்து அவனை ஒரு வீடியோ எடுத்து உள்ள ஒளிச்சு வச்சிருந்த புறா வெளியில வர்றதெல்லாம் தெளிவா எடுத்து காட்டிட்டான். எனக்கு இந்த ரெண்டு வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச வீடியோ என்னன்னா, அந்த குரங்குக்கு இன்னொரு பொண்ணு போய் பிஸ்கெட் கொடுப்பாள்ல, அது செம ஹைலைட். அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரங்கு வாங்காது, அடுத்து ரெண்டு குரங்கு வந்து மோந்து பார்த்துட்டு தூக்கி போட்டுருவேன்.
மோந்து பார்த்துட்டு தூக்கி மோந்து பார்த்துட்டு தூக்கி
அதுங்களுக்கு எவ்வளவு குசும்பா இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அந்த பைக் பைக்கு வந்து புது பைக் வாங்கியிருப்பாங்க, அதுக்கு தேங்காய் உடைக்கிறதுக்காக உடைப்பாங்க. பார்த்தா இன்னொரு பைக் போயிட்டு இருக்கும், அதுல அந்த வீல் பட்டு உடைஞ்சிரும்.
ஆக்சுவலா தேங்காய் உடஞ்சுதா இல்லையா?
ஆமா, உடைஞ்சு.
அவனும் எதிர்பார்த்து தேங்காய் உடைக்கணும்னு தான் எதிர்பார்த்தான்.
ஆமா,
இந்த வண்டிக்கு உடைச்சா அந்த வண்டி ஏத்தி உடைச்சிட்டு போயிட்டா, அவ்வளவுதான்.
அதே மாதிரி அப்புறம் தோசைக்கல்ல வந்து நம்மளா தரையில கோலம் போடுறதே பெரிய விஷயம், அவங்க வந்து தோசைக்கல்லையே கோலம் போட்டிருந்தாங்க. அது சூப்பரா.
அது சுட்டே எடுத்துட்டாங்கப்பா.
ஆமா, எடுத்துட்டாங்க. அதான் அதுல ஹைலைட்டு. நல்லா இருந்துச்சு, எல்லா வீடியோவுமே நல்லா இருந்துச்சு.
ஆஹ் சூப்பரா இருந்தது வீடியோ எல்லாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.